எனது உயிருக்கு ஆபத்து உள்ளது, ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தாலும் கவலை இல்லை. சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி, உளவுப்பிரிவு ஐஜி ஆகியோர் மீது விசாரணை எடுக்க வேண்டும் என மயிலாடுதுறையில் மதுவிலக்கு பிரிவு டிஎஸ்பி சுந்தரேசன் பரபரப்பு பேட்டியளித்துள்ளார்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மதுவிலக்கு காவல் பிரிவு டிஎஸ்பி சுந்தரேசன் என்பவரது வாகனத்தை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் விஐபி பாதுகாப்பு பணிக்கு மாற்றிவிட்டு பழுதடைந்த வாகனத்தை கொடுத்ததாகவும் அந்த வாகனம் தனக்கு தேவையில்லை என்று டிஎஸ்பி மீண்டும் காவல்துறையில் ஒப்படைத்துவிட்டு பணிகளை கவனிக்க வீட்டிலிருந்து நடந்து வந்தார். இது குறித்து வீடியோ வைரலான நிலையில் காஞ்சிபுரம் ஓய்வு பெற்ற இன்ஸ்பெக்டர் கஸ்தூரி கொலை வழக்கில் தனது விசாரணை அறிக்கையை மாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி சட்ட ஒழுங்கு கூடுதல் டிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் மற்றும் உளவுத்துறை ஐஜி செந்தில்வேல் ஆகியோர் தூண்டுதல் பெயரில் மயிலாடுதுறை காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தனது வாகனத்தை எடுத்துக்கொண்டு மன ரீதியாக தன்னை டார்ச்சர் செய்வதாக குற்றம் சாட்டியிருந்தார். நேர்மையான போலீஸ் அதிகாரியான தனக்கு 4 மாதம் சம்பளம் வழங்கப்படாத நிலையில்தான் விருப்ப ஓய்வுக்கு விண்ணப்பித்திருப்பதாகவும், ஆனால் நான் ஓய்வூதியம் பெறக்கூடாது என்பதற்காக சஸ்பெண்ட் செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டு உள்ளதாகவும், தான் லஞ்சம் வாங்கியது நிரூபிக்கப்பட்டால் அலுவலக வாசலிலேயே தூக்கில் தொங்க தயார் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் தனக்கு தனது உயிர் முக்கியம் இல்லை என்றும், ஆனால் தனது குடும்பத்திற்கு உயிர் முக்கியம் எனவும், வளைந்து செல்லாவிட்டால் ஒடுக்கப்படுவீர்கள் என மயிலாடுதுறை மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் தனக்கு சைகை காட்டியதாகவும், லஞ்சம் ஊழல் இவற்றில் இருக்கும் அதிகாரிகளுக்கு வசூல் செய்யாத நேர்மையான காவல்துறையினர் பழிவாங்கப்படுவார்கள், தான் தன்னிச்சையாக பேட்டி அளிப்பதால் ஒழுங்கு நடவடிக்கை என்ற பெயரில் சஸ்பெண்ட் செய்யப்படுவேன் என்றும் தெரிந்துதான் இந்த பேட்டி அளிப்பதாகவும் டிஎஸ்பி சுந்தரேசன் பரபரப்பு குற்றச்சாட்டு கூறியிருந்தார். இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் மயிலாடுதுறை காவல்துறை சார்பில் இதற்கு மறுப்பு அறிவிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் காவல்துறை கண்காணிப்பாளர் ஜி ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் தெரிவிக்கும் போது டிஎஸ்பி சுந்தரேசனின் வாகனம் பெறப்பட்டதில் முறையான நடைமுறைகள் கையாளப்பட்டதாகவும் அவர் மீது என்ன விதமான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது விசாரணைக்கு பின்னே தெரியவரும் என்றும், லஞ்சம் ஊழல் எதுவும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இல்லை, அவர் தவறாக தெரிவிக்கிறார் என்றும் மறுப்பு தெரிவித்தார்.
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
அதாவதுங்க,
சார், ஒரு நிமிஷம் சார், நான் வந்துடுறேன்.
அதாவது
சார், சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார். ஏப்பா, ஏன்பா மறைக்கிற? அப்படியே மறைக்கிற பாருப்பா.
நான் மனித உரிமை ஆணையத்தில் அவர் ஆனரபிள் சிஎம் அவங்களுக்கு ஒரு அன்பான ஒரு பணிவான வேண்டுகோளை வச்சிருக்கேன்.
நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் ஏனோ உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் தெரிய மாட்டேங்குது. நான் ஐயா கிட்ட ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நான் சிறப்பான நிர்வாகம், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் சில அதிகாரிகள் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. மனித உரிமை ஆணையத்தில் வேலை செஞ்சு போயிட்டு எனக்கு நான் நவம்பர் மாதம் வந்தேங்க சார். நல்லா புரிஞ்சுக்கோங்க சார். நான் நவம்பர் மாதம் 2024 வந்தேங்க சார். சார் நவம்பர் மாதம் 2024 இங்கே மயிலாடுதுறைக்கு வந்தேங்க சார். நான் வந்து சம்பளத்தில் வேலை செய்கிறேன் சார், வேறு எதுலேயும் வேலை செய்யலை சார். ஆனால்
மறைக்குது மறைக்குது.
சார் மார்ச் மாதம் வரைக்கும் சார் எனக்கு சம்பளம் போடலை சார். நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி பெட்டிஷன் கொடுத்துட்டேன் சார். எஸ்பி கிட்ட எல்லாருக்கிட்டையும் கொடுத்துட்டேன் சார். 4 மாத சம்பளம் போடலை சார். சம்பளம் போடலையா சார்? நான் என்ன பண்ணேன், இப்போ இன்னைக்கு வந்து உங்க முன்னாடி நிற்கிறதுக்கு அன்றைக்கே நிற்க முடியும், நிற்கக்கூடாது, எல்லாத்தையும் கட்டுப்படுத்திக்கிட்டு வேலை செஞ்சேங்க சார். செய்யும் பொழுதுங்க சார் ஒன்று பண்ணாங்க சார். நான் மனநிலைக்கு விஆர்எஸ் கொடுத்துட்டேன் சார், வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் சர்வீஸ். எனக்கு இன்னும் 7 வருஷம் இருக்குது சார். 7 வருஷம் இருக்குதுங்க. வேலையே வேண்டாம் எனக்கு கொடுத்துட்டேன் சார். அரசாங்கமும் என்னை 3 இதில் விசாரிப்பாங்க. விஜிலன்ஸு, எஸ்பிசிஐடி, சிபிசிஐடியில் 3 இடத்துல விசாரிப்பாங்க. அதிகாரிகளை விசாரித்து நல்ல கருத்து இருந்துச்சுன்னா விஆர்எஸ் கொடுத்துருவாங்க. எல்லாத்துலேயும் விசாரித்து என் மேலே எந்த விதமான குற்றச்சாட்டு இல்லைன்னு சொல்லி எனக்கு வந்தவொடனே விஆர்எஸ் கொடுக்கறதுக்கு ஏப்ரல் மாதம், ஏப்ரல் 30 போக வேண்டியது, ஏப்ரல் 1 போக வேண்டியது, மார்ச் மாதம் எனக்கு 15ஆம் தேதி வந்தோடனே மாவட்ட அதிகாரி எஸ்பி அவங்க, இதே எஸ்பி அவங்க கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி வேண்டாம் போகாதீங்க இருங்க சொல்லி, அப்புறம் எங்கள் குடும்பங்கள்லாம் சொல்லி நான் இது ரெண்டாவது செகண்ட் இன்னிங்ஸ் நான் போயிட்டுருக்கு. விஆர்எஸ்ஸே கொடுக்க போனேன் நான். அப்படிலாம் போன அதிகாரியை இன்னைக்கு என்னை வந்து டார்ச்சர் டு the core. நீ ஏன் விஆர்எஸ்ல போய் வாங்கணும், பென்ஷன் வாங்கணும், பென்ஷன்லாம் வாங்கக்கூடாது, நீ சஸ்பெண்ட் ஆகணும். என்ன இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி வச்சது யாரு? யாரு? இந்த எஸ்பி, இந்த இன்ஸ்பெக்டர். இன்ஸ்பெக்டர்னு சொல்றதுக்கே லாக்கி இல்லாத ஒரு நபர் அவர். அவரை சொன்னால் எனக்கு அசிங்கம். நான் மேலே இருக்கிற அதிகாரிகளை தான் சொல்லணும். ADG law and order, IG int, SP, இந்த 3 பேர் கூடுதலாக எஸ்பி இன்ஸ்பெக்டர், இவங்க தான் இந்த இடத்துல நின்று பேட்டி கொடுக்கறதுக்கு எனக்கு தெரியும். இது வந்து எவ்வளோ இதாகும்னு எனக்கு தெரியும். போலீஸ் கான்டாக்ட் அண்ட் ரூல்ஸில் இது வந்து ரொம்ப மிகப்பெரிய தவறு தெரியும். தெரியாமலாம் நான் பேசலை. But the world should want to understand, our honorable CM should want to understand, he should want to take action against these officers. They are all Making us to do provoking us. They are making provoking and it leads to this. இதனால தான் நான் வந்து இங்கே நிற்க வேண்டிய சூழ்நிலை, வேறு வழி இல்லை சார். அதனால் ஆனரபிள் சிஎம் அவங்கள வந்து மன்றாடி வேண்டிக்கிறேன், தயவு செய்து இதை விசாரிங்க. இந்த மாதிரி அதிகாரிகள்லாம் இருக்கிற வரைக்கும் எங்களை மாதிரி அதிகாரிகள்லாம் தண்டிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்றைக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எங்கெங்கே என்ன ஆச்சு. சாத்தான்குளம் வழக்கு மேலதிகாரிகள் உத்தரவு கொடுத்து தவறான உத்தரவு கொடுத்ததுனால தான் இன்றைக்கி அனைத்து போலீஸ் குடும்பமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவங்க பண்ணது தவறு, போலீஸ் பண்ணது தவறு இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க கஷ்டப்படுறதுக்கு காரணம் யார்? இந்த மாதிரி உயர் அதிகாரிகள் தவறான ஒரு இது சொல்கிறதுனால தான். இதே ஐஎஸ்பியும் அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்கே ஸ்பெஷல் டீமை வச்சுக்கிட்டு துட்டு வாங்கின்னு இருக்கிறார் அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர். ஸ்பெஷல் டீம் யார் யாருன்னு அவங்க மேலதிகாரிகள் விசாரிச்சா தெரியும். நான் எந்த விசாரணைக்கும் நான் வந்து கோஆபரேட் பண்ணுறேன். ஆனால் விசாரிக்காமையே இவங்க ஒரு பதில் அறிக்கை கொடுக்கறது தவறு, கண்டிக்கத்தக்கது. அதனால் உண்மையை உங்ககிட்ட விட்டுறேன், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள். Thank you.